கல்நேவ கதிர்காமம் கனிஷ்ட பாடசாலைக்கு கம்மெத்தவின் திறந்த வெளி அரங்கம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கந்தானையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் உயிரிழப்பு. முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் பிரத்யேக செயலாளருக்கும் காயம். 26 வயதான யுவதி ஒருவர் குருவிட்டையில் கொலை. சிறுபோக நெல் கொள்வனவு ஆரம்பம். வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு இம்மாதம் முதல். நுழம்பு பரவும் வகையில் சூழலை வைத்திருந்த 403 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கந்தானையில் இன்று முற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் பிரத்யேக செயலாளராக செயற்பட்ட சமீர மனஹார காயமடைந்துள்ளதுடன் அவரின் நண்பர் சம்பவத்தில் உயிரிழந்ததாகவும் போலீசார் கூறினர்.
இன்று முற்பகல் 10 மணிக்கு கந்தானை பொது வர்த்தக சந்தை கட்டட தொகுதிக்கு முன்பாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த அடையாளம் தெரியாத இருவர் காரில் பயணித்தவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். T56 ரக துப்பாக்கி இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த இருவரும் ராகம போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்கானோரின் உறவினர்களும் வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்ததுடன் அமைதியின்மையும் ஏற்பட்டது. மறைந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் பிரத்யேக செயலாளர் மற்றும் அவரின் நண்பர் மீதே துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து 50 வயதான உபாலி குலவர்தன என்பவர் உயிரிழந்ததாக போலீசார் கூறினர். கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் இந்த கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
ரத்தினபுரி குருவிட்ட பகுதியில் 26 வயதுடைய பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குருவிட்ட தெவிபகல தொடநல்ல பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யுவதியின் கழுத்து வெட்டப்பட்டு அவரது தங்கச்சங்கிலி திருடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கழுத்தில் பல வெட்டு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் யுவதி உயிரிழந்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
சுமார் 900 கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட 2 கைத்துப்பாக்கிகள், 4 மகசின்கள் மற்றும் 40 ரவைகளுடன் பயணித்த 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வென்னப்புவ போலவத் பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பில் கப் வாகனத்திலிருந்து போதைப்பொருள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமைய இலங்கை கரையோர பாதுகாப்பு திணைக்களம், கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு இணைந்து இந்த சுற்றிவளைப்பை மேற்கொண்டன. சந்தேக நபர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து இந்த கடத்தலுடன் தொடர்புடையதாக கூறப்படும் மேலும் ஒரு சந்தேக நபர் கார் ஒன்றுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சாவின் பெறுமதி 200 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த போதைப்பொருள் மற்றும் கைத்துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கற்பிட்டி கந்தக்குழிய கரையோரத்தில் சந்தேகத்துக்கிடமான படகொன்றில் என்ஜினுள்ளிருந்து 500 கிலோகிராம் இஞ்சி கைப்பற்றப்பட்டுள்ளது. கற்பிட்டி கந்தக்குழிய கடலில் 2 படகுகள் நங்கூரமிட்டுள்ளதாக கிடைத்த தகவலுக்கமைய போலீசாரினால் விசேட சுற்றிவளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. படகொன்றின் உதவியுடன் போலீசார் கடற்பிராந்தியத்துக்கு சென்ற சந்தர்ப்பத்தில் படகொன்று தப்பிச் சென்றுள்ளது. மற்றொரு படகில் சந்தேக நபர்கள் கந்தக்குழி பகுதிக்கு சென்று தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து பின்தொடர்ந்து சென்ற போலீசார் படகிலிருந்து பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 500 கிலோகிராம் இஞ்சியை கைப்பற்றினர். இதன் பெறுமதி 50 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதுடன் கற்பிட்டி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சிறுபோக நெல் கொள்வனவு இன்று ஆரம்பிக்கப்பட்டது. இம்முறை நெல் கொள்வனவின் போது ஈரமான நெல்லையும் கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவிக்கின்றது. இதற்கமைய நாட்டரசி நெல் ஒரு கிலோகிராமினை 120 ரூபாவுக்கும், சம்பா நெல் ஒரு கிலோகிராமினை 125 ரூபாவுக்கும், ஹீரி சம்பா நெல் ஒரு கிலோகிராமினை 132 ரூபாவுக்கும் கொள்வனவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்துள்ளார். இதற்காக கடந்த வரவு செலவு திட்டத்தில் 6 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை, முல்லைத்தீவு மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நெல் அறுவடை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை குறிப்பிட்டுள்ளது. முதற்கட்டமாக இந்த மாவட்டங்களுக்கான நெற்கொள்வனவை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் சபை மேலும் தெரிவித்துள்ளது. இந்த முறை நெற்கொள்வனவின் போது ஈரப்பதனான நெல்லை கொள்வனவு செய்யும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஈரப்பதனான நெல்லுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளமையினால் அந்த விலைக்கு குறைவாக நெல்லை கொள்வனவு செய்ய வேண்டாம் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
වී වලට අවම මිලක් නියම කරලා තියෙනවා. ඒ මිලට අඩුව වී ගන්න එපා. ඒ මිලට
நெல்லுக்கான நிர்ணய விலை அறிவிக்கப்பட்டுள்ளது.
අඩුව වී ගන්න එපා.
அதற்கு குறைவாக நெல்லை கொள்வனவு செய்ய வேண்டாம், குறைவாக வழங்கவும் வேண்டாம்.
ඒ මිලට අඩුව වී ගන්නත් එපා. ඊට පස්සේ ප්‍රමිතිගත වී වලට මිලක් නියම කරලා තියෙනවා.
தரப்படுத்தப்பட்ட நெல்லுக்கும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ඒ මිලට අඩු වී දෙන්නත් එපා.
தரப்படுத்தப்பட்ட நெல்லுக்கும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ඒ මිලට අඩු ගන්නත් එපා.
அதற்கு குறைவாக நெல்லை விற்பனை செய்ய வேண்டாம். அதிக விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்வோரை சுற்றி வளைக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு நாம் ஆலோசனை வழங்கியுள்ளோம்.
පාරිභෝගික අධිකාරියට අපි උපදෙස් දීලා තියෙනවා වහාම වැටලීමට වැඩි මිලට හාල් විකුණන අයව දැඩි ලෙස ක්‍රියාත්මක වෙන්න ඒකත් අපි
சட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளோம்.
வரவு செலவு திட்டத்தில் அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்த ஓய்வூதியம் இம்மாதம் முதல் வழங்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதியத்துக்கு தகுதி பெற்றுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். ஏதேனும் காரணங்களால் அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதியத்தை வழங்க முடியாமற் போனால் மாத இறுதியில் அதனை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும் மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி மக்கள் போராட்டக்கள முன்னணியினரால் கொஸ்வத்த சந்தையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது.
100ට
மின் கட்டணத்தை மூன்றில் ஒரு பங்காக குறைக்க முடியும் என மேடைகளில் தெரிவித்தனர். 3000 ரூபாய் கட்டணத்தை 1000 ரூபாவாகவும், 6000 ரூபாய் கட்டணத்தை 4000 ரூபாவாகவும், 9000 ரூபாய் கட்டணத்தை 6000 ரூபாவாகவும் குறைக்க முடியும் என கூறினர். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் என்ன செய்கின்றனர்? மக்களால் இதனை தாங்கிக் கொள்ள முடியாது. அதேபோன்று இதனை எங்களால் செலுத்தவும் முடியாது. எனவே தயவு செய்து இந்த ஒப்பந்தங்களை ரத்து செய்யுங்கள்.
වහාම මේ ගිවිසුම් අකුල ගන්න කියලා.
மக்கள் மீது அனாவசியமாக வரிச்சுமையை சுமத்தாமல் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து பயணத்தை மேற்கொள்ள அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பொலனறுவையில் நேற்று தெரிவித்தார்.
අපි දන්නවා අපි අනුර සහෝදරයා ජනාධිපති වෙනකොටත්
தோழர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்கும் முன்னரே ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்டவர்கள் IMF வேலை திட்டத்தில் இணைந்து விட்டார்கள். நாம் அரசாங்கத்தை ஸ்தாபித்து 8 மாதங்கள் தான் ஆகின்றது. நாங்கள் உங்கள் மீது புதிய வரியை விதிக்கவில்லை. மக்களின் வாழ்க்கை மாற்றம் அடையவில்லை என்பதை நாங்கள் அறிவோம். நாங்கள் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தில் இணைந்தும் கூட புதிய வரியை விதிக்கவில்லை. IMF இலவச கல்வி முறை மற்றும் இலவச சுகாதார முறை எதிர்க்கிறது. எனினும் நாங்கள் அவற்றை இல்லாமல் செய்யவில்லை. சுகாதாரத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு கடந்த காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வையும் வழங்கியுள்ளோம். உரமானியங்களையும் நாம் அதிகரித்துள்ளோம். மீனவ சமூகத்துக்கும் நிவாரணம் வழங்கியுள்ளோம். நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இப்போது சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து 4வது தவணையாக இலங்கைக்கு மேலும் $300 மில்லியன் கிடைக்க உள்ளன. நாங்கள் மக்களுக்கான அரசாங்கத்தை அமைத்துள்ளமையினாலேயே இவ்வாறான செயற்பாடுகளை நம்மால் மேற்கொள்ள முடிந்துள்ளது.
අපිට ජනතාවට මේ වගේ දේවල් කරමින් යන්න පුළුවන්.
நுழம்பு பரவும் வகையில் சூழலை வைத்திருந்த 403 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. டெங்கு ஒழிப்பு வாரத்தின் 4ஆம் நாள் நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தின் முதல் 3 நாட்களுக்குள் 78,721 இடங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் 30,367 இடங்கள் நேற்று சோதனைக்குட்படுத்தப்பட்டதுடன் 117 பேருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 16 மாவட்டங்களை உள்ளடக்கி நாளை மறுதினம் வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளது.
ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவர் பொனி ஹோர்பெக் ஆகியோருக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
தற்போது நெதர்லாந்தில் உள்ள இலங்கையின் பழங்கால பொருட்கள் மற்றும் ஓலைச்சுவடிகளை மீள கொண்டு வருவது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த பணியில் இலங்கை அரசாங்கம் வழங்கிய ஆதரவுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்ட பானி ஹோபாக் இரு நாடுகளுக்கும் இடையிலான கலாசார உறவுகளை வலுப்படுத்த இது ஒரு முக்கியமான வாய்ப்பாக கருதுவதாகவும் தெரிவித்தார். காலனித்துவ நாடுகளுடனான ஒத்துழைப்பை வலுப்படுத்த நெதர்லாந்து அரசாங்கம் காலனித்துவ காலத்து கலைப்பொருட்களை உரிய நாடுகளுக்கே மீண்டும் திருப்பி வழங்குவதற்கான கொள்கை முடிவை எடுத்துள்ளது. அதன்படி அவர்கள் அந்த கலைப்பொருட்களை மீளமைப்பதற்கான ஆரம்பமாக ஒரு ஆராய்ச்சி திட்டத்தை தொடங்கியுள்ளதுடன் அந்நாட்டில் உள்ள காலனித்துவ கலைப்பொருட்கள் தொடர்பில் கூட்டு ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு இலங்கை அதிகாரிகளுடன் இணக்கம் எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் ஆரம்பமாக இலங்கையின் தேசிய ஆவண காப்பக திணைக்களத்தின் தலைமையில் இரு நாட்டு ஆய்வாளர்களும் நெதர்லாந்தில் உள்ள ஓலைச்சுவடி கையெழுத்து பிரதிகள் குறித்து ஆய்வுகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறது.
2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் தரம் 6க்கு மாணவர்களை அனுமதிப்பதற்கான இரண்டாம் சுற்று மேன்முறையீட்டு காலம் இன்று ஆரம்பமாகின்றது. இந்த மேன்முறையீட்டு விண்ணப்பங்களை இன்று முதல் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக சமர்ப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குள் பிரவேசித்து ஆக கூடுதலாக 3 பாடசாலைகளுக்கு விண்ணப்பிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களை அனுமதிக்கும் திகதியில் வெற்றிடங்கள் காணப்பட்டால் மாத்திரம் குறித்த வெற்றிடங்களில் எண்ணிக்கைக்கு அமைய மாணவர்களை இணைத்துக் கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் முக்கிய பொருளாதார தீர்மானங்களை உள்ளடக்கிய பிரேரணையை நிறைவேற்றுவதற்கான வாக்கெடுப்பு தற்போது நடைபெற்று வருகின்றது.
Beautiful bill. Tonight, the
வரி நீக்கம், செலவின குறைப்பு உள்ளிட்ட பல விடயங்களை உள்ளடக்கி பிக் பியூட்டிஃபுல் எனும் பெயரில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் இந்த பிரேரணை முன்வைக்கப்பட்டது. செனட் சபையில் இந்த பிரேரணை ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நேற்று முன்தினம் நிறைவேற்றப்பட்டது. ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சி அங்கத்தவர்களிடையே செனட் சபையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸின் தீர்மானமிக்க வாக்கினூடாக பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பிரதிநிதிகள் சபையிலும் பிரேரணையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஆரம்பகட்ட வாக்கெடுப்பு தற்போது இடம்பெற்று வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 4.5 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வரிகளை நீக்குதல், சுகாதார மற்றும் உணவு திட்டங்களுக்கான நிதிகளை குறைத்தல் போன்ற பல முக்கிய தீர்மானங்கள் பிரேரணையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதனூடாக தேசிய கடன் 3.3 டிரில்லியன் அமெரிக்க டாலரினால் அதிகரிக்கும் எனும் காரணத்தினால் ஜனாதிபதி டிரம்பின் குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் சிலரும் இந்த பிரேரணை மீது விமர்சனங்களை முன்வைத்திருந்தனர். வரி நீக்கம் நாட்டினுள் பாரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் என குடியரசுக் கட்சியினரும் இதற்கான எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தனர். செனட் சபையினால் மாற்றங்களின்றி பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் இறுதியாக அமெரிக்க ஜனாதிபதியின் அனுமதி வழங்கப்பட வேண்டும்.
இந்தோனேஷியாவின் பாலி தீவுக்கு அருகில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பலர் காணாமற் போயுள்ளனர்.
50.
65 பேருடன் பயணித்த படகு அந்நாட்டு நேரப்படி நேற்றிரவு விபத்துக்குள்ளானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதுவரையில் 4 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இந்தோனேஷியா அதிகாரிகள் தெரிவித்தனர். படகு கவிழ்ந்ததில் காணாமற் போன 38 பேரை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரையில் படகிலிருந்து 23 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். படகு கவிழ்ந்தமைக்கான காரணம் இதுவரையில் தெரியவரவில்லை. சர்வதேச ஒருநாள் அரங்கில் 100 விக்கெட்டுகளை வீழ்த்தியமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாகவும் எதிர்வரும் காலங்களில் நாட்டுக்காக தன்னால் முடிந்தவற்றை செய்ய எதிர்பார்த்துள்ளதாகவும் இலங்கை அணியின் சகலத்துறை வீரர் வனிந்து ஹசரங்க தெரிவிக்கின்றார். பங்களாதேஷுக்கு எதிரான முதல் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார்.
கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்பெடுத்த ஆடிய இலங்கை அணி ஆரம்பத்தில் தடுமாற்றத்தை எதிர்கொண்டது. அணியின் முதல் 4 விக்கெட்டுகளும் 89 ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டன. குசால் மெண்டிஸ் 45 ஓட்டங்களை பெற்றார். ஒரு பக்கம் விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டாலும் அணித்தலைவருக்கே உரிய பாணியில் தனித்து போராடிய சரித் அசலங்க சர்வதேச ஒருநாள் அரங்கில் 5வது சதத்தை பூர்த்தி செய்து 106 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இலங்கை அணி 49.2 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து 244 ஓட்டங்களை பெற்றது. வெற்றிலக்கை நோக்கி களமிறங்கிய பங்களாதேஷ் சார்பில் தன்ஷுட் ஹசன் 62 ஓட்டங்களை அதிரடியாக பெற்றார். 16.3 ஓவர்களில் 100 ஓட்டங்களை பெற்ற பங்களாதேஷ் வலுவான நிலைக்கு முன்னேறியது. என்றாலும் வனிந்து ஹசரங்க 4 விக்கெட்டுகளையும் கமிந்து மெண்டிஸ் 3 விக்கெட்டுகளையும் அபாரமாக வீழ்த்தி இலங்கை அணியின் வெற்றிக்கு வித்திட்டனர். வனிந்து ஹசரங்க சர்வதேச ஒருநாள் அரங்கில் 100 விக்கெட்டுகளை கடந்தார். பங்களாதேஷினால் 36 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து 167 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொள்ள முடிந்தது. இலங்கை அணி 3 போட்டிகள் கொண்ட சர்வதேச ஒருநாள் தொடரில் 1-0 என முன்னிலை பெற்றது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக சரித் அசலங்க தெரிவானார்.
හැම පිතිකරුවෙක්ම වගේ හැම තරඟ
அனைத்து துடுப்பாட்ட வீரர்களையும் போன்று போட்டிகளில் 100 அல்லது 80 ஓட்டங்களை பெறுவதே துடுப்பாட்ட வீரர்களின் எண்ணமாக இருக்கும். அதுவே இவ்வாறான போட்டிகளை வெற்றி கொள்வதற்கும் காரணமாக அமையும். எமது பந்துவீச்சாளர்கள் சிறப்பாக செயற்படுகின்றார்கள் என்பதை நாம் அறிவோம். துடுப்பாட்ட வீரர்கள் தேவையான ஓட்டங்களை பெற்றால் போட்டியில் இலகுவாக வெற்றி கிட்ட முடியும். கடந்த சில மாதங்களில் அதிக வெற்றிகளை பெறுவதற்கு அதுவே காரணமாக அமைந்தது. சிரேஷ்ட வீரரை போன்று சரித் விளையாடுகின்றார். கடந்த போட்டிகளிலும் இப்போட்டியிலும் அவர் மத்தியதர வரிசையில் சிறப்பாக செயற்பட்டார். எமது நாட்டுக்காக விளையாட ஆரம்பித்து இன்றுடன் 8 வருடங்களாகிறது. இவ்வாறானதொரு நாளில் 100 விக்கெட்டுகளை வீழ்த்தியமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எதிர்வரும் காலங்களில் நாட்டுக்காக என்னால் முடிந்தவற்றை செய்ய எதிர்பார்த்துள்ளேன்.
සේවය කරන්න සහ මහන්සි වෙලා ක්‍රීඩා කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25க்கு. வணக்கம்.